இன்றைய வேத வசனம் ஏசாயா 40:31. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆமேன். நம் தேவனுடைய சித்தத்திற்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். அன்றியும் அவர்கள் கழுகு போல, அதாவது தன்னுடைய இறகுகள் எல்லாம் உதிர்ந்த பின்னும் புதிய இறகுகள் முளைத்து முன்னிலும் அதிக பலனோடு பறப்பது போல, தங்களுடைய வாழ்வில் எல்லாம் முடிந்தது என்று பலனற்று இருக்கும் நம்முடைய வாழ்வில் புதிய துவக்கத்தை தந்து முன்னிலும் அதிக பலன் உள்ளவர்களாய் எழும்ப செய்வார். எங்கள் முடிவில் துவக்கத்தை தரும் எங்கள் பலனானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.